இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம் தியானிப்போம். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் விளங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் லிஸ்திரா பட்டணத்திலே இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலே தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறந்த நாள் முதற்கொண்டு அவன் சப்பானியாய் இருக்கிறார். அவன் கால்கள் விளங்காதவனாக இருக்கிறார். ஆகவே இவன் பவுல் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை விசுவாசத்தோடு கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவன் விசுவாசத்தோடு சுவிசேஷத்தை கேட்கிறவனாக மாத்திரமல்ல, அவன் தேவனுடைய வார்த்தையை வாஞ்சையோடு, விருப்பத்தோடு, தாகத்தோடு, அவன் முழு இருதயத்திலே அவன் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நாம் என்ன குறைவுகளில் இருக்கிறோமோ, என்னென்ன சூழ்நிலையிலே நாம் சிக்கி தவிக்கிறோமோ, அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் இயேசு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இங்கு பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்த ஒருவனை இயேசு கிறிஸ்து விடுதலையாக்குகிறார். அவன் அந்த பிரசங்கத்தை, சுவிசேஷத்தை அவன் விசுவாசத்தோடு கேட்கிறான். நாங்கள் 9ஆம் வசனத்தை கவனித்தோம் என்று சொன்னார். பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு பவுல் அவனை உற்று பார்க்கிறார். அவனுக்குள் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு. நான் நினைக்கிறேன், அநேகமானவர்கள் லிஸ்திராவிலே பவுலுடைய பிரசங்கத்தை கேட்டிருப்பார்கள். ஆனால் எல்லாரை காட்டிலும் இந்த சப்பானி ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தோடு கூட அவன் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவனாக இருந்தான். ஆகவேதான் பவுல் அவனை பார்த்து 10வது வசனத்தில் சொல்லுகிறார், நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னார். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பிரியமானவர்களே, அப்போஸ்தலன் பவுல் உற்று பார்த்தது மாத்திரமல்ல, நீ எழுந்து காலூன்றி நில் என்று உரத்த சத்தமாய் பவுல் சொன்ன உடனேயே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் நில் என்று சொல்லுகிறார், ஆனால் இவனோ குதித்து எழுந்து நடந்து போகிறான். பிரியமானவர்களே, அதுதான் ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசத்திலே வராத எல்லாம் பாவம். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்பீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு நீங்கள் தியானிப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நொடி பொழுதிலே உங்களை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். லூக்கா 1:37 நாங்கள் பார்க்கிறோம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுடைய தேவன். வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. ஆகவே அற்புதமான தேவன் விசுவாசத்திலே எல்லாவற்றையும் நடப்பிக்கிறார். ஆகவே விசுவாசமானது நமக்கு அற்புதமான வாழ்வை கொண்டு வருகிறது, ஆசீர்வாதமான வாழ்வை கொண்டு வருகிறது, நன்மையான வாழ்வை கொண்டு வருகிறது, ஜீவனுள்ள வாழ்வை கொண்டு வருகிறது, பரலோக வாழ்வை பூமியிலே கொண்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் விசுவாசம் அற்புதமான கிரியைகளை நடப்பிக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.